எங்கேயுமே நீங்கள் பார்க்காத ஒரு வீடியோ. அவர் என்னென்னமெல்லாம் சொல்கிறாரோ எல்லாத்தையும் ஒரு வகுப்பாக கோர்ஸ் மாதிரி.
குறிப்பாக கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு நேரம் நிறையா இருக்குது. ஆனால் பட்டணத்தில் இருக்கிறவங்களுக்கு ஓடிக்கிட்டே இருக்கணும். உலகம் முழுதும் இருக்கிற மக்கள் நம்ம உணவு அல்லாத வைத்த உண்டு. அதனால நோய்வாய்ப்பட்டாங்கன்னு சொன்னால் அப்பவும் கம்பெனிக்கு லாபம் இருக்குது. தேங்காய் எண்ணெய்ன்னு அவர்கள் கொடுக்கறது தேங்காய் எண்ணெயே இல்லை. மொட்டை அடிக்கிறதுக்கு பேர் மருத்துவம், மொட்டை அடிக்கிறதுக்கு பேர் கல்வி. கல்வி அளிக்கப்படுவதெல்லாம் கம்பெனிகளுக்கு சேவை செய்வதற்காகவே அளிக்கப்படுகிறது.
வாழ்க வையகம். நண்பர்களே, நம்மாழ்வார் பேசிய 9 நிமிட வீடியோ இதுவரை எங்கேயுமே நீங்கள் பார்க்காத ஒரு வீடியோ. நம்ம டீமில் நம்மாழ்வார் ஐயாவை நேரில் சந்தித்து எடுத்த ஒரு வீடியோ. இது வரைக்கும் எங்கேயுமே ரிலீஸே ஆகலைங்க. முதல் முறையாக நாம் இப்போ அதை கொடுக்குறோம். அவர் உயிரோடு இருக்கும்போது எனக்கு ஒரு ஆசை, அவரை வச்சு ஒரு 10 நாள், 20 நாள், 30 நாள் அவர் என்னென்னமெல்லாம் சொல்கிறாரோ எல்லாத்தையும் ஒரு வகுப்பாக கோர்ஸ் மாதிரி வீடியோ ஷூட்டிங் எடுக்கணும், ரெக்கார்ட் பண்ணணும்னு ரொம்ப நாள் ஆசைங்க. பல முறை கேட்டிருந்தேன், அதுக்கான வாய்ப்புகளே கிடைக்கல. அவரோட வீடியோ பார்த்தீங்கன்னா அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக இருக்குமே தவிர ஒரு கோர்வையாக இருக்காது. அந்த ஆசை நிறைவேறலை. அதுக்கு ஆரம்பமாக ஒரு தடவை நம்ம டீம் அனுப்பிச்சு ஜஸ்ட் ஒரு இன்ட்ரடக்ஷன் மாதிரி எடுத்துகிட்டு ஃபுல் கோர்ஸ் எடுக்கலான்னு பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம். முடியாமல் போச்சு. அந்த 9 நிமிட வீடியோவை இப்பொழுது நீங்கள் பாருங்கள்.
ஒன்றும் இல்லை, நமக்கு நேரம் கம்மியாக இருக்குது. குறிப்பாக கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு நேரம் நிறையா இருக்குது. ஆனால் பட்டணத்தில் இருக்கிறவங்களுக்கு ஓடிக்கிட்டே இருக்கணும். 10 மணிக்கு ஒரு அலுவலகத்தில் போய் வேலை பார்க்குறாருன்னா அவர் 7 மணிக்கே புறப்பட்டாங்க, ஓட்ட ஓட்டமாக ஓடிட்டு இருக்கார். மாலை 7 மணிக்கு வேலை முடியுதுன்னா வீடு வந்து சேர்த்துக்கு 10 மணி ஆகுது. சாப்பிட்டு படுக்கிறதுக்கே சரியாக போகுது. அப்போ அவர் மறுபடியும் காலையில் எழுந்துச்சு மறுபடியும் தான் குளிச்சுட்டு மறுபடியும் நம்ம ஓடணும். அப்போது சம்பளம், ஊதியம் அதை தாராளமாக கொடுக்க மாதிரி கொடுத்துட்டு அவைகளை காருக்கும் பெட்ரோலுக்கும் செலவழிக்கிற மாதிரி வச்சுக்கிறது. அப்போ எங்கேயாவது அந்த நேரத்து பசியை போய்க்கிறதுக்காக வாங்கி திங்கக்கூடிய எந்திரங்களாக மனிதர்கள் மாற்றப்படுகிறார்கள். அதன் மூலம்தான் என்ன பண்ணுது, வேற வழியே இல்லாமல் இந்த கடைகளில் என்னென்னலாம் விற்கிதோ, எதெல்லாம் பளபளப்பாக இருக்குதோ அதை வாங்கி பயன்படுத்துறது. அதுக்கு தொலைக்காட்சி பெட்டிகளை அழகாக பயன்படுத்துறது. முன்னாடியெல்லாம் மக்கள் வந்து உணவை தயாரித்து சாப்பிட்டுக்கிட்டாங்க. இப்போ மக்கள் உணவை தயாரித்து சாப்பிடக்கூடாது. ஆணும் வேலை செய்யணும், பொண்ணும் வேலை செய்யணும். 2 பேரும் வேலைக்கு போகிறாங்கிறதுனால சமைக்கிறத குறைச்சிட்டு வாங்கி திங்கணும். அதுக்கு தான் ஃபாஸ்ட் ஃபுட் கடைகள்னு எங்கே பார்த்தாலும் கடைகளை விரிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு ஆளுக்கு முன்னாடி இருக்கிற தட்டில் உணவு வந்து உட்காருதுன்னா அதுக்கு முன்னாடி அது உலகம் முழுவதும் எந்த மூலை முடுக்கிலெல்லாம் மலிவாக கிடைக்குதோ அந்த பொருள்களெல்லாம் வாங்கி லாரியில் கொண்டுகிட்டு போய், கண்டெய்னரில் கொண்டுகிட்டு போய், அதை கப்பலில் ஏற்றி, கப்பலில் அமெரிக்காவுக்கு கொண்டுட்டு போய், அது பெரிய மலை மலையாக அதை குவிச்சு வச்சு அதுக்குள்ளே அதை பாதுகாத்து மறுபடியும் அது சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்து அங்கேருந்து வீட்டுக்கு வந்து அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் உட்காந்து அதுக்கப்புறம் அங்கே சாப்பாடு தட்டில் வரும்போது 2400 கிலோமீட்டர். அந்த மலை மலையாக உணவை குவிச்சு வச்சுருக்காங்களே, அது எந்த வருஷத்தில் வந்ததுன்னே தெரியாது. அவ்வளவு நாளாயும் அது கெட்டு போகாமல் இருக்கணும்னா அது மாற்றம் அடையாமல் இருக்கிறதுக்காக அதில் நிறைய ரசாயனங்களை கலக்கிறாங்க. உணவுங்கிறது என்னன்னா மாற்றம் அடையணும். உணவு சீரணம் என்பது வாயிலேயே ஆரம்பிக்குது, உமிழ்நீர்லேயே ஆரம்பிக்குது. அப்போது 33 அடி தூரத்துக்கு உணவு சீரணமாகி இந்த உடம்புல வந்து அது சாரமாக மாறணும், அதுதான் ரத்தமாக மாறணும், அதுதான் சதையை வளர்க்கும், அதான் எலும்பை வளர்க்கும். ஆனால் மாற்றம் அடையாத பொருள்களை கொண்டுக்கிட்டு வந்து அதில் சேர்த்துறாங்க. சின்ன விஷயம் அது. கலிஃபோர்னியாவில் விளையிற ஆப்பிளாக இருக்கலாம், ஆஸ்திரேலியாவிலேருந்து வர்ற ஆரஞ்சாக இருக்கலாம், எல்லாம் இப்போ ஆட்டுக்கு காதில் டோக்கன் தொங்க விட்டது மாதிரி தொங்க விட்டுருக்குறாங்கன்ட்டு. அப்போ அவையெல்லாம் என்ன பண்ணப்பட்டிருக்குது, அது கெட்டு போயிடாமல் இருக்கிறதுக்காக அது பூஞ்சான கொல்லியில் முக்கி எடுக்கப்பட்டிருக்கு. அப்போது பூஞ்சானம் எந்த ஒரு உயிரும் அதை அழிச்சதா அப்படி பார்த்துக்குது. அந்த பூஞ்சானம் கொஞ்சம் வெளியிடக்கூடாது, அதுக்காக மெழுக உருக்கி அதுக்குள்ளே அதை முக்கி எடுத்துருக்குது. ஆகையினால லேசில் மாற்றம் அடையாத பொருள்களாக அது மாற்றப்பட்டு விடுகிறது. அது வந்து மேங்கோ ஜூஸுன்னு தான் உள்ள இருக்கிறது மாங்காயாக இருக்கும்னு நமக்கு தெரியாது. இப்போதான் நமக்கு தெரிய வந்திருக்கிறது. தேங்காய் எண்ணெய்ன்னு அவர்கள் கொடுக்கறது தேங்காய் எண்ணெயே இல்லை. பெட்ரோல் எடுக்கிறான், அந்த பெட்ரோலை வந்து வெவ்வேறு பொருள்களாக மாற்றி பிரித்து எடுக்கிறான், காய்ச்சி வடித்து எடுக்கிறான். அது ஒன்றுக்கு பேர் லிக்விட் பேரஃபின். அந்த லிக்விட் பேரஃபின் இருக்குத, அதைத்தான் பாக்கெட்டில் அடைச்சிட்டு மேலே தேங்காய் எண்ணெயோட எசன்ஸை மட்டும் ஸ்ப்ரே பண்ணியிருக்கிறான். அதுதான் வருது. ஒன்றும் இல்லை, சாப்பிட்றதுக்கு முன்னாடி பல்லு விளக்கணும். பல் விளக்குற பல் பசை இருக்குது. அப்போ பல் பசையில் சிகரெட்டில் இருக்கிற தீங்கு இருக்குது, அதை நிக்கோட்டின்ங்கிறத அதில் கலந்துருக்குதான். அப்போது சிகரெட்டுங்கிறது போதைப் பொருள். பல் விளக்கிட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 9 சிகரெட்டு பிடிச்ச அந்த கெடுதல் வந்து இந்த நரம்பு மண்டலத்தை ஏறிடும். மீண்டும் மீண்டும் அதையே சாப்பிடணும், அதையே உபயோகிக்கணும். அந்த இது பண்ணுது. அப்போ அந்த கம்பெனி என்ன பண்ணுது, அது தன்னுடைய ஏகபோகமாக்கி அதன் மூலம் தன் லாபத்தை அதிகமாக்கிட்டே இருக்கிற வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்குது. இது மாதிரி தன்னுடைய லாபத்துக்காக மாற்றமடையாத பொருள்களை பாக்கெட்டில் அடைச்சோம், டின்னில் அடைச்சோம், கப்பலில் தூக்கிட்டு போய் பதுக்கி வச்சு எங்கே வந்து பற்றாக்குறை வருதோ அங்கே அதிக விலை விற்று லாபம் சம்பாதிக்கிறதுக்காக செய்யுது. இதில் மனித நலத்துக்கு இம்மி கூட வேலை இல்லை. ஆகையினால உலகம் முழுதும் இருக்கிற மக்கள் நம்ம உணவு அல்லாத வைத்த உண்டு. அதனால நோய்வாய்ப்பட்டாங்கன்னு சொன்னால் அப்பவும் கம்பெனிக்கு லாபம் இருக்குது. ஏன்னா கம்பெனி கொடுக்குற மாத்திரைகளையும் ஊசிகளையும் இந்தியாவில் இருக்கிற டாக்டர்கள் இங்கே இருக்கிற மக்களுக்கு சிகிச்சைங்கிற பேரில் தலையில் கட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. சிகிச்சை மட்டும் இல்லை, அந்த சிகிச்சைக்காக சோதிக்கிறேன்னு சொல்லி அதுக்கே பணத்தை பிடிக்கிறாங்க. அந்த சிகிச்சைன்னு போய் இதை சோதிச்சுட்டு வந்துட்டு சொல்கிறதுக்காகவே கமிஷன் வாங்கிட்டு இருக்கிறாங்க. எந்த வகையில் பார்த்தீங்கன்னாலும் பன்னாட்டு மூலதன கம்பெனிகள் எல்லாம் ஒன்றா கூட்டு சேர்ந்துக்கிட்டு மக்களை வந்து மொட்டையடிக்கிறதுக்கு பேர் உணவு வர்த்தகம், மொட்டையடிக்கிறதுக்கு பேர் மருத்துவம், மொட்டையடிக்கிறதுக்கு பேர் கல்வி. கல்வி அளிக்கப்படுவதெல்லாம் கம்பெனிகளுக்கு சேவை செய்வதற்காகவே அளிக்கப்படுகிறது. இன்னைக்கு தகவல் தொடர்புல ரொம்ப முன்னேறி இருக்கோம்னு மறுபடியும் மக்கள் நம்ப வைக்கப்படுகிறார்கள். அப்படி இல்லை. நான் ஒரு விளம்பரம் பார்த்தேன். இந்த விளம்பரத்தில் ஒரு பெண் இன்னொரு பெண்ணிட்ட கேட்குறா, குழந்தைக்கு கால்சியம் சத்து கிடைப்பதற்கு நீங்கள் என்ன செய்கிறீர்கள் கேள்வி கேட்குறா. அவ சொல்றா, நான் பால் கொடுக்குறேன். குழந்தைக்கு கால்சியம் சத்து கிடைப்பதற்கு நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? ரெண்டாவது தடவை கேள்வி கேட்குறான். அவ ரெண்டாவது தடவையும் சொல்றா, நான் பால் கொடுக்குறேன்னு சொல்றா. மூணாவது தடவை கேள்வி கேட்குறா, குழந்தைக்கு கால்சியம் சத்து கிடைப்பதற்கு நீங்கள் என்ன கொடுக்கிறீர்கள்னு கேட்குறா. அவ சொன்னா, அதான் சொன்னனே பால் கொடுக்குறேன்னு சொன்னேன். இல்லை, 4 மாதம் ஆயிடுச்சுன்னா பாலில் கால்சியத்தை அந்த குழந்தை செரிக்கணும்னா வைட்டமின் டி வேணும். இப்போ வைட்டமின் டியை வாங்கிறதுக்கு இவ்வளோ அழகாக கவர்ச்சியாக ஒரு விளம்பரத்தை பண்ணியிருக்கு. ஆனால் வைட்டமின் டி எங்கேருந்து கிடைக்கும்னா சூரிய வெளிச்சத்துலேருந்து கிடைக்கும். டிவி பெட்டிக்கு முன்னாடி உட்கார்றதுக்கு பதிலாக வெளியில் போய் தோட்டத்தில் கொஞ்சம் வேலை செஞ்சாங்கன்னா தன்னால் அந்த டி வைட்டமின் வந்துடும். இது மாதிரி பொய்யை கவர்ச்சியான முறையில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இன்னொன்று சொல்கிறதுன்னா, இந்த கிருமி கிருமின்னு சொல்லி பயமுறுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. வாயில் இருக்கிற கிருமிகள்னால நோய் வந்துடும், ஆகையினால இந்த பேச போட்டு விளக்கணும் அப்படின்னு. இந்த கிருமி தத்துவம் பொய்யானதுன்னு சொல்லி உலகளவில் நிரூபிக்கப்பட்டு ரொம்ப காலம் ஆயிடுச்சு.
ஒருத்தர் ஊரில் எல்லாம் கால்ரா வருதுன்னா ஊசியில் கால்ரா கிருமியை தான் ஏற்றுறான். இந்த உடம்பு அது எதுக்குது? இயற்கை ஒருபோதும் தவறு செய்வதில்லை. உடல் ஒருபோதும் தன் கடமை செய்ய தவறுவதில்லை. வெளியிலேருந்து எது வந்தாலும் அதை எதுக்கிறதுக்கு இந்த உடம்புல எதிர்பார்த்தல் இருக்கு. இந்த எதிர்பார்த்தலை முறியடிக்கணும். முறியடிச்சா மட்டும்தான் கம்பெனிக்காரனுடைய மருந்துகள் விற்க முடியும். அதுக்கு தான் இந்த கிருமி கிருமின்னு சொல்லி பயமுறுத்துற வேலையை செய்யறான். நோயாளியை பயமுறுத்தி பணம் பறிக்கிறதுங்கிறது மருத்துவ கொள்கைக்கே விரோதமானது. ஆனால் அவர்கள் அதைத்தான் செஞ்சிருக்கிறாங்க. கிருமி தொத்திரும், தண்ணியில் கிருமி தொத்திரும் அப்படின்னு சொல்லி எங்கே பார்த்தாலும் அதுக்கு வேண்டிய ரசாயனங்களை உபயோகிக்கிறது. இது மாதிரி தேவையில்லாதவற்றை தேவைன்னு மக்களை நம்ப வைக்கிறதுக்காகவே இந்த முன்னேறிய தொழில்நுட்பம் ஐடி, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி பயன்படுத்தப்படுகிறது. இது உலகத்தில் இருக்கிற மிக அதி உயர்ந்த மட்ட நேர்மையற்ற தன்மைன்னு பார்க்கணும். இதுக்காகவே தொலைக்காட்சி பெட்டிகள் இலவசமாக வீடு வீடாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ பன்னாட்டு கம்பெனிகளுடைய உற்பத்தி பண்ணுற பண்டங்கள் இருக்குல்ல, அதுக்கு கவர்ச்சியான விளம்பரங்கள் அதில் கொடுத்துக்கிட்டே இருக்கிறது. அதன் மூலம் குழந்தைகளையும் பெண்களையும் கவர்ந்து இழுக்கிறது. வேற வழி இல்லாமல் இவர் சம்பாதிக்கிற பணங்கள் மறுபடியும் கம்பெனிக்கே திரும்பி போயிடுறது மாதிரி ஒரு ஏற்பாடு நடக்கிறது. இதுக்கு பேர் இந்தியாவில் சோசியலிச ஜனநாயக அரசாங்கம்.